இதெல்லாம் ரொம்ப கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து சரியான வேலைங்க, தலை கூட சீவல. வெஜ் மோமோஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்க்கலாம். எங்கள் பையன் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான்.
வேற வழி இல்லை, இருக்கிற காசை சோத்து வித்து போடணும்.
டொமோட்டோ சட்னியில் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
அம்மா, நான் சொல்லவே இல்லையாம்மா.
ம் வெஜ்ஜி மோமோஸ் சூப்பராக இருப்பா, கொஞ்சோண்டு
ம் போட்டால் ஃபுல் விளாக் போடணாயா? பின் கேமரா தான் நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. உள்ளே வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தானது தான் கொடுத்துருக்கேன்.
நீ கொஞ்சம் எடுத்து வச்சுக்க, நான் போட்டு அப்புறம். ஆ.
வெஜ்ஜி மோமோஸ் ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே வச்சுருக்க பொருள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தானது தான் நான் கொடுத்துருக்கேன். இதை நான் எப்படி செஞ்சுருக்கேன், என்னென்ன பொருள் இந்த சேர்த்துருக்கேன், என்ன காய்கறிகள் அப்படின்றத வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இது வந்து புரோக்கோலிங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தாளோடு இருக்கும், வெங்காயத்தாள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேரட் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நூக்குல் வந்து ஒரு நூக்குல் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம சாப்பரில் போட்டு கட் பண்ண பொருள் எல்லாமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ லஞ்சுக்கு வந்து சாதம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை முடிச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த மோமோஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மோமோஸுக்கு இந்த சட்னி தான் ரொம்ப வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு வாணலில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா ஹீட்டானதும் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து அந்த சட்னிக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தக்காளியில் வந்து மேலே கட் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த தோலை வந்து பிரித்து எடுக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு பத்துலேருந்து எட்டு பல் வரைக்கும் போட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மைதா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மைதாவில் உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாங்க. மாவு வந்து ரொம்ப இலகலாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டி பதமாக நம்ம வந்து மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். பூரிக்கு நம்ம எவ்வளோ அழுத்தமாக பிசைவோமோ அந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் மோமோஸ் வந்து மடிக்க நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப இலகலாக இருந்தால் அது மடிக்க முடியாது. அதனால் நல்லா கெட்டி பதமாக மாவை பிசைஞ்சு மேலே கொஞ்சம் ஆயில் வந்து அப்ளை பண்ணி மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு தக்காளி சட்னிக்கு வந்து எல்லாமே கொதித்து ரெடி ஆகிடுச்சிங்க. இது நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு வெஜிடபிள்லாம் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக வாணலில் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா காய்கறிகளும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம என்னென்ன காய்கறிகள்லாம் கட் பண்ணோம் அப்படின்றத இன்னொரு முறை பார்த்துடலாங்க. ப்ரொக்கோலி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது, கேரட்டு, நூக்குல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், குடமிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுருக்கேன், அதோட வந்து பன்னீரும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த காய்கறிகள்லாம் சேர்த்து நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டஃபிங்காக வைக்க போகிறோம். இப்போ ஒரு ஒரு காயாக சேர்த்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆனியனாக இருக்குது இல்லைங்களா, ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு நல்லா வதக்கிட்டு கேரட்டு, நூக்குல் வந்து போட்டுட்டேன், ப்ரொக்கோலி, கடைசியாக வந்து கொத்தமல்லியும் பன்னீரையும் நம்ம வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம்.
லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஃப்ளேவருக்கு வந்து கரம் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கரம் மசாலா சேர்க்கும் போது அந்த காயினுடைய டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இப்போ ரொம்ப சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது கரம் மசாலா காரமே போதும். நம்ம பெரியவங்களெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது கொஞ்சமான அளவு காரத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் காரத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக பன்னீரும் கொத்தமல்லி தழையும் தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். காய்கறி வதக்கும் போது ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வதக்குங்க போதுங்க. ரொம்ப வேக வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போதும், இந்த காய் வதங்கி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக நம்ம வதக்கும் போதே வாசனை அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமான அளவு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உப்பு கரெக்டாக இருந்தது அப்படின்னா நம்ம அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃப்பிங்கும் நம்மளுக்கு நல்லா ஆறணும். நான் சொன்ன மாதிரி காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால எங்களுக்கு எங்களுக்கு காரம் தேவை அப்படின்றதுனால கொஞ்சமான அளவு காரத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. அது வந்து நம்மளுடைய விருப்பம். இப்போ சட்னி நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தக்காளியில் வேக வச்சோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ மேல் இருக்கக்கூடிய தோல் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சியில் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்ச விழுதை வாணலில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே வச்சு சாப்பிடணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சமான அளவு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும் இல்லைங்களா. அதனால் கொஞ்சமான அளவு சர்க்கரை சேர்த்து இப்போ நம்மளுக்கு டொமேட்டோ சட்னியும் ரெடி ஆகிடுச்சிங்க. அதுவும் எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் அளவுக்கு மாவை நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஃப்ளோர்லேயே போட்டு மாவை நல்லா போட்டு பிசைஞ்சி இப்போ நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு ஒரு மோமோஸுக்கு மட்டும் நீங்கள் செய்யணுன்னா சின்ன சின்ன பாலாக உருட்டி ஒன்று ஒன்றுத்துக்கு தனித்தனியாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளோரில் வந்து நான் ஃபுல்லாக பெருசாக மாவை நல்லா திரட்டிட்டு இப்போ நம்ம மோமோஸ் செய்யறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. நம்ம டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை வந்து சாப்பாடு டப்பா மூடி இருக்கும் இல்லையா, அந்த அளவில் எடுத்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வேலை சிம்பிளாக முடிஞ்சிருங்க. இந்த பாருங்கள், மாவை நல்லா திரட்டிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு நம்ம கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். இது ஒருத்தர் செய்ய செய்ய நம்ம வந்து உள்ளே ஸ்டஃபிங் வச்சு வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். எனக்கு வந்து எங்கள் பொண்ணு தான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இந்த அளவுக்கு தின்னாவும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மொத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு மோமோஸ் மடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப மாவு வந்து ரொம்ப இலகலாக இருக்கக்கூடாது. அதுக்காக இப்போ ஒரு மாவை எடுத்தாச்சுங்க. திரட்டின மாவை எடுத்துட்டு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சாச்சுங்க. ஒரு சிம்பிளான ஒரு மடிப்பு தான் இது, ரொம்ப கஷ்டம் இல்லை. யார் வேணாலும் இந்த மோமோஸ் வந்து மடிச்சிடலாம். இப்போ மோமோஸ் வந்து பல மெத்தடில் வந்து நம்ம இந்த மாதிரி மடித்து வைக்கலாங்க. நம்ம கொழுக்கட்டை மாதிரியும் செய்யலாம், இல்லை நம்மள நம்மளுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. நான் நிறைய மெத்தட் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு இது தாங்க ஈஸியாக இருந்தது. இது எல்லோரும் வந்து ரெடி பண்ணிடலாம்.
நம்ம எந்த மெத்தடில் மோமோஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் மைதா வந்து நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்கணும், நல்லா டைட்டாகவும் இருக்கணும். ரொம்ப வந்து லூஸாக மாவு பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளால் செய்ய முடியாது. மாவு நல்லா திக்காக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் மோமோஸ் வந்து இந்த மெத்தடில் வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். அதனால் மாவு பிசையும் போது தண்ணி கம்மியாக ஊற்றி மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. நம்மளுக்கும் வந்து மோமோஸ் செய்ய சூப்பராக வந்துடும். இது அதை விட ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம மோமோஸ் வந்து சோமாஸ் மடிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி மடிச்சுட்டு அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு ஈஸியான மெத்தட் அந்த மோமோஸ் செய்கிறது. இது கூட கொஞ்சம் கஷ்டம், அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்படி வச்சாலும் சாப்பிட்றது எல்லாம் ஒரே டேஸ்ட்டு தாங்க. நீங்கள் அப்படியே மூடி உருண்டையே பிடிச்சி வச்சாலும் அதுவும் மோமோஸ் தான். நம்மளுக்கு எந்த இது ஈஸியாக இருக்கோ அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஃபுல்லாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கு பிறகு வச்சிங்க அப்படின்னா ஒரு அஞ்சே நிமிஷம் நம்மளுக்கு வந்து வெந்து வந்துடுங்க. சேம் நம்ம எப்பவும் செய்யக்கூடிய கொழுக்கட்டை ரெசிபி எப்படியோ அதே தாங்க இது. அது வந்து அரிசி மாவு, இது வந்து மைதா. ஆனால் அதனுடைய ஃப்ளேவர் வேறு டேஸ்ட்டு, இதனுடைய டேஸ்ட் வந்து வேறுங்க. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது இது மோமோஸ்ன்றது. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் வந்து வேக வைக்கிறதுக்காக வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு டொமேட்டோ சட்னியும் ரெடி ஆகிடுச்சி, மோமோஸும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ என்னோடய சேனல்லே ஜவ்வரிசிலையும் நான் மோமோஸ் ரெடி பண்ணியிருக்கேங்க. அதுவுமே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மைதாவிலே வந்து சிக்கன் மோமோஸும் நான் ரெடி பண்ணேன், அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து வெஜ்ஜு மோமோஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இதுவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது செய்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி விரும்பி சாப்பிட்றாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இதே மெத்தடில் நீங்கள் செய்து கொடுங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். மைதான்றது நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல் தான், அதிகமாக நம்ம சேர்த்துக்கூடாது. ரேர் எப்பயாவது ஒன் டைம் நம்ம செய்து கொடுக்கலாம். இல்லை மாதத்தில் ஒரு தடவை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க. பசங்க வந்து விரும்பி கேட்குறத செய்து கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.